இந்த கருத்தை என்னால ஏத்துக்க முடியாது.
அவங்க போடுற மேக்கப் இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு எண்ட் ரிசல்ட் காட்டும் போது எனக்கே பிடிச்சிருக்கு. நானும் அதை பண்ணணும்னு நினைக்கும் போது என்கிட்ட காசு இல்ல.
புளியை பார்த்து பூனை சூடு போட்டுச்சுங்கிற கதையெல்லாம் நல்லாவே இல்லை.
ஒரு மிடில் கிளாஸோ இல்ல ஒரு லோவர் மிடில் கிளாஸோ இருக்க நானும் அப்படி மாறணும்னு நினைக்கிறேன். என்னோட லைஃப் ஸ்டைலை மாத்திக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் என்கிட்ட இன்கம் இருக்கணும்.
அதாவது வீடியோவை பார்த்து இந்த மாதிரிலாம் நம்ம அழகாகணுங்கிறதுக்காக நான் அதெல்லாம் பண்ணி நான் கடன் வாங்கி நான் வந்துட்டு செலவழிக்கிறேன் மனநிலையே முதல் தவறு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதற்காக நம்ம அப்படி பண்ணணும்?
இல்லாதவர்களையும் கடன் வாங்கி செலவழிக்கிற அளவுக்கு தள்ளுறாங்க.
பண்ற அளவுக்கு பண்றாங்க. ஸ்பெண்டிங் ட்ரெண்டுக்குள்ள கொண்டு வராங்க.
நல்லா இருக்கிற பட்சத்தில் செய்யணும். சார் எனக்கு ஊர் சுத்துறது ரொம்ப பிடிக்கும் சார், ஊர் சுத்தக்கூடிய பசங்களை எல்லாம் பார்ப்பேன், சந்தோஷப்படுவேன். நமக்கு காசு இருந்துச்சுன்னா அதை செய்யணும். இப்போ நமக்கு சேவிங்ஸ் அவசியங்கிறதுனால நம்ம சேவிங்ஸ்ல பண்றோம், அவ்வளவுதான். கூமாப்பட்டியில ஒரு பையன் கூப்பிட்டான், அதனால நாங்கெல்லாம் போனோம்.
ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சோ அதை நம்பி எத்தனையோ பேர் வந்தாங்க. அவர் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் பிப்டி பர்சன்டேஜ் பொய்.
ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேல அங்க எல்லாமே பொய்யா இருந்தது. ஏன் போறீங்க? ஆக்சுவலி அதுதான் தவறு, உங்களுடைய தவறும் கூட. ஒருத்தவங்க சொன்ன உடனே அப்படியே எடுத்துக்கிறீங்க. ஓட்டு போடணுமா, ராணுவ வீரரை கூட்டிட்டு வந்து யாரும் விளம்பரம் பண்றது இல்ல, ஏன் அரசியல்வாதியை கூட கூட்டிட்டு வரதில்ல. யாரை கூட்டிட்டு வராங்க தெரியுமா? சினிமா நடிகர்களை. அவங்க சொன்னாதான் நம்ம கேட்கிறோங்கிற மனநிலை நமக்கு வந்துச்சு பாத்தீங்களா? நம்மள தான் முதல் செருப்பால் அடிக்கணும். அவங்கள அடிச்சு தப்பு இல்லை, நம்மளே நம்மள அடிச்சுக்க வேண்டியதான். அதிகமான நேரத்தை நம்ம இந்த மாதிரியான சோசியல் மீடியால கழிக்கிறோமே, ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தையாவது நம்ம ஃபாலோ பண்றோமா? இதையெல்லாம் நமக்குள்ளே நாம கேட்டுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களை குறை சொல்லி தப்பே இல்லைங்க. இந்த மாதிரி பல வாட்டர்மெலன் ஸ்டார்ஸ் உருவாக்கிட்டு தான் இருப்பாங்க. உங்களுக்கு எங்க போச்சு புத்தி? அதை தான் என்னுடைய கேள்வி. மற்றவர்களை குறை சொல்லி குறை சொல்லியே உங்க தப்பை மறைக்க நினைக்காதீங்க. நாம சரியா இருந்தா இந்த மாதிரி போலி influencer பேச்சை கேட்டுட்டு கண்ட கருமத்தெல்லாம் வாங்கி திங்க மாட்டோம், பூச மாட்டோம். இந்த மாதிரியான தலைவர்கள் பின்னாடி எல்லாம் போக மாட்டோம்.
கல்வி நிலையங்கள் யாரை கூப்பிடுறாங்கன்னா சுய ஒழுக்கமே இல்லாத இந்த மாதிரி.